அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. குளிப்பாட்டுவதை மையத் உணருமா? அதாவது இறந்தவர்களுடைய உடலை குளிப்பாட்டும் பொழுது அதற்கு நாம் குளிப்பாட்டப்படுகிறோம் என்பதெல்லாம் தெரியுமா என்று கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஏன் இது போன்ற கேள்விகளை எல்லாம் கேட்கிறார்கள் என்று சொன்னால், மையத்தை குளிப்பாட்டும் பொழுது மிக மென்மையாக கையாள வேண்டும், அழுத்தி தேய்க்க கூடாது, அதிகமான சூடு இருக்கும் நிலையில் வெந்நீரை ஊற்றி குளிப்பாட்டக்கூடாது, ஏனென்றால் அது மையத்திற்கு நாம் சிரமம் ஏற்படுத்துவதாக ஆகிவிடும் என்ற கருத்தில் பல செய்திகள் இஸ்லாமிய சமூக மக்களுக்கு மத்தியில் உலா வருகின்றன. அதோடு சேர்த்து ஆண் மையத்தை பெண் பார்ப்பதோ பெண் மையத்தை ஆண் பார்ப்பதோ கூடாது, ஏனென்றால் அவர்கள் அவ்வாறு பார்க்கப்படும் பொழுது அந்த மையத் வேதனைப்படும். பெண் மையத்தாக இருக்கும் பட்சத்தில் இப்படி ஆண்களெல்லாம் என்னை வந்து பார்க்கிறார்களே, என்னால் எழுந்து செல்ல முடியவில்லையே என்று அது வேதனைப்படும். பெண் மையத்தாக இருந்து ஆண்கள் பார்க்கக்கூடிய நிலையை போன்றே ஆண் மையத்தை பெண்கள் பார்க்கும் பொழுது அந்நிய பெண்களெல்லாம் என்னை பார்க்கிறார்களே என்று அந்த மையத் வேதனைப்படும். இப்படியெல்லாம் பல கதைகள் இஸ்லாமிய சமூக மக்களுக்கு மத்தியில் பரவி கிடக்கின்றன. அதனால்தான் இது போன்ற கேள்விகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அன்பிற்குரியவர்களே, உடலை விட்டு உயிர் பிரிந்து விட்டால் அது வெற்றுடல், உயிரற்ற ஒரு உடல் என்பதுதான் அதற்குரிய தெளிவான விளக்கம். அப்படி இருக்கும் பொழுது அது சிரமத்தை உணருவதற்கோ வெட்கப்படுவதற்கோ வேதனைப்படுவதற்கோ எழுந்து செல்ல முடியவில்லையே என்று கவலை கொள்வதற்கோ மார்க்க ரீதியாக எந்த ஆதாரமும் இல்லை. மருத்துவ ரீதியாகவும் உயிரற்ற உடல் எந்த விதமான உணர்வுகளுக்கும் ஆளாகாது என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை. எனவே இது போன்ற வதந்திகளை மக்களுக்கு மத்தியில் பரப்புவதை தவிர்க்க வேண்டும். அப்படி சொல்லுவதாக இருந்தால் அதற்கு குர்ஆனிலிருந்தோ ஹதீஸிலிருந்தோ ஆதாரங்களை காட்ட வேண்டும். அதை விட்டுவிட்டு நீண்ட காலமாக பெரியவர்கள் வாயிலாக கேள்விப்படுகிறோம், ஆலிம் பெருமக்கள் சொன்ன விஷயம், எனவே இதை அலட்சியப்படுத்தக்கூடாது, இது போன்ற விஷயங்களை சொல்லி மக்களை மூளை சலவை செய்வதை விட்டுவிட்டு இது மார்க்கத்தில் உள்ளதா, மார்க்கத்தில் உள்ளது என்றால் ஆதாரம் தர வேண்டும், மார்க்கத்தில் இல்லை என்றால் இது போன்ற விஷயங்களை பரப்புவதை தவிர்க்க வேண்டும். பொதுவான ஒழுக்கங்கள் குளிப்பாட்டுபவர்கள் கடைபிடிக்க வேண்டியவை என்னென்ன என்று மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. குளிப்பாட்டுபவர் அந்த மையத்துடைய உடலில் உள்ள குறைகளை மறைக்க வேண்டும். இதற்கென்று பெரிய வழிகாட்டுதல்கள் எல்லாம் இல்லை. சுருக்கமாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அந்த நடைமுறைகளை கவனத்திலே கொண்டு குளிப்பாட்ட வேண்டும். இப்படியெல்லாம் நமக்கு வழிகாட்டுதல்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதை விட்டு விட்டு விளக்கமாக சொல்லுகிறோம், தெளிவாக சொல்லுகிறோம் என்ற பெயரில் அல்லது மற்றவர்களை விட நான் அதிகமான விஷயங்களை அறிந்தவன் என்று காட்டிக்கொள்வதற்காகவெல்லாம் பல தவறான பிரச்சாரங்கள் செய்யப்படுகின்றன. அவை இஸ்லாத்தோடு சம்பந்தப்பட்டவை அல்ல. குளிப்பாட்டுவதையோ ஆண்கள் பெண்களை பார்ப்பது, பெண்கள் ஆண்களை பார்ப்பது, இது போன்ற விஷயங்களையோ மையத் உணராது. இதுவெல்லாம் இஸ்லாத்தில் இல்லாத, இஸ்லாம் சொல்லாத கட்டுக்கதைகள் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.